ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ பிக் பாஸில் நடந்த லைவ் அப்டேட் தாங்க. நடு இரவில் நம்ம திவாகரும் மற்றும் வந்து பார்வதி ஒரு பெரிய ஒரு டிஸ்கஷன் வச்சுருக்காங்க. எதை பற்றினா வீட்டில் இருக்கிற எல்லாரும் பற்றியும் ஒரு ஒரு ரவுண்ட் வந்து போயிட்டு வந்துருக்காங்க. ஸோ சில பேர் பற்றி தவறாக பேசிக்கிறாங்க, சில பேர் பற்றி நல்லா தான் பேசுகிறாங்க. இதெல்லாமே டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி என் சேனலில் புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஒரு ஸ்மால் யூடியூபர் மக்களே, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நைட் வந்து நம்ம பார்வதி மற்றும் வந்து திவாகர் இருக்காங்க தெரியுமா? ஸோ ரெண்டு பேருமே வந்து ஒரு இடத்துல உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து நம்ம பார்வதி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ திவாகர்கிட்ட இருந்து ஒரு கல் போடலாம், கல் போட்டால் வந்து என்னென்ன வார்த்தைகள் வருதெல்லாம் சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ திவாகர் அப்படியே ஒரு ரெண்டு மூணு வார்த்தை பேசிட்டார். பேசிட்டு பார்வை வேணாம் பார்வை விட்டுருங்க, நடந்து நடந்து போச்சு. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து ஒரு கான்வர்சேஷன் போயிடுச்சு, சில சண்டைகள் வரைக்கும்லாம் போயிடுச்சு, ரொம்ப பெரிய சண்டைலாம் ஆயிடுச்சு, இதெல்லாம் நடந்துச்சு. இல்லை நடந்தாலும் திவாகர் என்ன சொல்கிறாருன்னா, வேணாம் பார்வை விட்டுருங்க, ஸோ பழசெல்லாம் பேச வேணாம், நான் வந்து உங்கள் மேலே வந்து ஒரு நிறைய நல்ல ஒரு அபிப்பிராயம் வச்சுருந்தேன், எந்த மாதிரின்னு தெரிலங்க. ஸோ சிஸ்டராவா இல்லை வந்து எந்த மாதிரின்னு தெரில. ஏன்னா வந்து அவர் வந்து கொஞ்ச நாள் வந்து தங்கச்சி தங்கச்சி பேசினார், கொஞ்ச நாள் வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்கிறாரு, நீ யாரையோ கல்யாணம் பண்ண என்ன கல்யாணம் பண்ணிக்கலாம் சில விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருந்தார். அவர் அது ஃபன்னாக பேசினாரா ரியலாக பேசினா உங்களுக்கு தெரில. பட் வந்து நம்ம பார்வதி வந்து பாசிட்டிவாக எடுத்திருக்காங்க. ஸோ அது ஒரு பக்கம் வைங்க. அதுக்கப்புறம் வந்து ஸோ இவங்க ரெண்டு பேருமே சீரியஸான டிஸ்கஷன் என்னென்னா, வினோத்தை வந்து நம்பாதன்றது வந்து நம்ம யார் திவாகர் சொல்கிறாரு. ஏன்னா திவாகருக்கும் வினோத்துக்கும் சுத்தமாக செட் ஆகலை, ஓகேங்களா? அதனால் வந்து திவா வினோத்தை மட்டும் நீ வந்து பார்வதி எப்பவுமே நம்ப நம்பாத, ரொம்ப மோசமான ஆள், ரொம்ப கொளுத்தி போகிறதுல பயங்கர எக்ஸ்பெக்டாக இருக்கார், ஸோ நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு, அதனால் வந்து அவர் மட்டும் நம்பாத அப்படின்ற மாதிரி அவங்க சொ அவர் சொன்னார். பார்வதி சொன்னாங்க, நான் எல்லாருக்கூடையும் க்ளோஸாக இருக்கிறேன், எல்லாருக்கூடையும் பழகுறேன், கமருதீனோடலாம் பயங்கர க்ளோஸாக இருக்கேன், ஆனால் எனக்கான பவுண்ட்ரியில் நான் இருக்கேன். ஸோ எனக்கான பவுண்ட்ரி நான் வந்து என்னோடய லிமிட்ஸ் என்னன்னு தெரியும், அவங்களோட லிமிட்ஸ் என்ன தெரியும், யாருக்கிட்ட நான் எவ்வளோ பேசணும், எவ்வளோ பேசினா அவங்கள வந்து கரெக்டாக இருக்குன்ற அளவுக்கு நான் கரெக்டாக வந்து அளவெடுத்து தான் நான் பேசுகிறேன். ஸோ எனக்கு தெரியும், நான் வந்து யாரையுமே வந்து இது பண்ணலை, அது மாதிரிலாம் ஒரு விஷயம் பேசினாங்க. அதுக்கப்புறம் பார்வதி சொன்னாங்க, நான் கமருதீன் வந்து எவ்வளோ விஷயங்களை சொல்கிறேன், நீ பேசுகிறதுலுமே தப்பு, நீ பண்ணுற விஷயங்கள்லாம் தப்பு, ஸோ எது எதெல்லாம் தப்புன்றது நான் உனக்கு கிளியராக சொல்கிறேன், ஆனாலுமே வந்து கேட்குற மாதிரி கேட்குறான், பட் மறுபடியும் வந்து அதே தவறு தான் செஞ்சிட்ருக்கான் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம பார்வதி ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து திவாகரன் சொல்கிறார், கமருதீன் வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப கோவம் வர அவரை பார்த்தாலே, என்னை வந்து தேவையில்லாமல் வந்து என்னை ரொம்ப சீன்றாரு, ரொம்ப தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேச ரொம்ப அசிங்கப்படுத்துறாரு, இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு சொன்னாப்பில்ல. ஏன்னா வந்து தி இவர் அப்படியே பண்ணியிருக்காரு, கமருதீன் அப்படியே பண்ணியிருக்காரு, திவாகரும் அந்த ஈக்குவலுக்கு பேசியிருக்காரு. ஸோ ஒரு என்ன பண்ணுவாங்கன்னா, என்னை பற்றி கே இன்னொருத்தரை பற்றி அவங்க கேட்கும்போது அவங்கள பற்றி தான் சொல்லுவாங்க தவிர இவங்க பண்ண தப்பை வந்து யாருமே வந்து உணர மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து திவாகர் நிறைய தப்பு செஞ்சுருக்காரு, பட் வந்து அவர் உணர உணர மாட்டார், அது அவங்க பண்ணுறதான் தப்புன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். ப்ளஸ் திவாகர் என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கப்புறம் என்னோடய கேம் நான் வந்து ரொம்ப டிஸ்டன்ஸில் விளையாட போகிறேன், கமருதீன் வினோத் இவங்க கூடலாம் யார் கூடயும் நான் சேர மாட்டேன், நான் ஒரு தனியாக ஒரு தனியாக இருக்க போகிறேன் அப்படி மாதிரி ஒரு டிசிஷன் எடுத்து நான் கேம் வந்து வேறு மாதிரி கொண்டு போக போகிறேன்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தார். ஓகேங்களா? இது தவிர்த்து பார்வதி என்ன சொல்கிறேன்னா, கனி அவங்களெல்லாம் வந்து ஃப்ரீ பாஸ் இருந்தா ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் இருந்துச்சுல்ல, இதெல்லாம் வந்து கனிக்கு வந்து இப்போ பிரவீன்ராஜ் கொடுத்துட்டாரு ஒரு பாஸு. அப்புறமா வந்து நம்ம சுபிக்ஷா வந்து எனக்கு குடிக்கின்ற பாஸ் எடுத்துன்னு போயிட்டு வியானா கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றியெல்லாம் கூட டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அவங்க வந்து ஒரு எப்படி எப்படி சொல்கிறதுனா அவங்களுக்குள்ள கேம் வந்து வேறு மாதிரி கொண்டு போக போகிறாங்கன்றதான் ஃபைனலாக ஒரு எல்லாருமே ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ வினோத்தும் ஒரு கேம் வந்து தனியாக எடுத்துகிட்டு போக போகிறேன்றாரு, கமருதீன் கேம் மாற்ற போகிறேன்றாரு, பார்வதியும் மாற்ற போகிறேன்றாங்க, திவாகரும் மாற்ற போகிறேன்றாங்க. இவங்கெல்லாம் சொல்லிகிட்டே இருக்காங்க தவிர மாற்றுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்வதி வந்து அவங்க கேம் சேஞ்ச் பண்ணுவாங்களோ அப்படின்றது ஒரு ஐடியா இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு இருபது பேருமே டஃப்பான கண்டஸ்டண்ட்டே கிடையாது, நீங்கள் நூறு பேரை கூப்பிட்டு வந்தாலும் நான் வந்து யாருக்கும் பயப்பட மாட்டேன், என்னோடய கேம் என்னவோ நான் வந்து அப்படியே விளையாடுவேன், நான் யாருக்கும் பயப்படுற அவசியம் கிடையாது, யாருமே இங்கே உண்மையாக கிடையாது. ஸோ நம்ம யாரையும் இங்கே நம்ப தேவையில்ல, எல்லாருமே கேம் விளையாட தான் வந்திருக்காங்க, எல்லாருமே அப்படியே பேசுவாங்க. விக்ரமெல்லாம் வந்து பயங்கரமாக பேசியிருந்தான், கலை பேசியிருந்தான். இதுமாதிரி ஒரு ஒருத்தனை பற்றியாக வந்து எனக்கு தெரிஞ்சு பார்வதிக்கு வந்து இன்னொரு ஐம்பது பேர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போட்டாலும் ஐம்பது பேருமே வந்து அடிச்சு தள்ளுவாங்க. என்ன பண்ண அவங்க பண்ணுற ஒரு தவறான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ரூல்ஸை மட்டும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதை மட்டும் ஓரளவுக்கு ஃபாலோ பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கான ஓட்டிங் வந்து ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஸோ திவாகர் வந்து இதுக்கப்புறமாவது கொஞ்சமாவது பேசுகிறத கம்மி பண்ணணும், தேவையில்லாம பேசுகிற விஷயங்களால கொஞ்சம் கம்மி பண்ணால் நல்லா இருக்கும்ன்றதை நான் நினைக்கிறேன். ஸோ மக்களே, உங்களோட கருத்துக்கள் இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ண. மருத்துவ சந்திக்கும். நன்றி, வணக்கம்.